கொள்ளு பருப்பை நல்லா வேக வச்சு மிளகு, சீரகம், பூண்டெல்லாம் சேர்த்து அது கூட கொள்ளு பருப்பை வதக்கி அரைச்சி நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச கொள்ளு பருப்பு ரசம் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு நான் கொள்ளு பருப்பு ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். கால் கப் கொள்ளு பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸில் புளி ஒரு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். சீரகம் நல்லா பொரியட்டும். பூண்டு ஒரு அஞ்சு பல். பூண்டு பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். இதில் தக்காளி ஒன்று மீடியம் சைஸில் ஒன்று பாதியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளிக்கு உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இப்போ இதை மூடி வச்சு குக் பண்ணால் நமக்கு தக்காளி சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்மளுக்கு கொள்ளு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த வேக வச்ச தண்ணியை சேவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி நமக்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம வேக வச்ச கொள்ளு பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே வதக்கி விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும், அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா ஆறணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். நல்லா பெரிய கடாயில் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு கடுகு அரை டீஸ்பூன், கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து. இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம ப்ரெஷர் குக்கர்லேருந்து எடுத்த தண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். புளி ஒரு கப் ஊற வச்சது அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஒரு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. உப்பு ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதில் கடைசியாக வெல்லம் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லியெல்லாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை நல்லா ஹையில் வைங்க. ரசம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கொள்ளு ரசம் தயார். நீங்கள் இந்த மெத்தடில் இந்த ரசம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.